சூப்பரா இருந்தது, வேற லெவல் படம். காமெடி எல்லாம் செம்ம டைமிங், ஜாலியாவும் இருந்தது, எமோஷனாவும் இருந்தது. ஆ? சூப்பரா போச்சு. ஃபுல்லா ஒரு போர், ஒரு இடத்துல கூட போர் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்ல சொல்லவே முடியாது. ஃபுல்லா என்டர்டைன்மெண்டா போச்சு. எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாம் கன்ஃபார்மா.
படத்துல மெயின் என்ன சொல்ல வராங்க?
படத்தோட மீனிங் ட்ரூ லவ், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பெருசா.
செம்ம ஸ்டோரிங்க. டாப் லான்ச் அவர் தாங்க. நான் கூட இந்த மாதிரி நான் கூட படம் எப்படி இருக்கும்னு பயந்துட்டே வந்தேன். ஆனா வேற லெவல். நானே ஒரு நிமிஷம் எமோஷனல் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம ஸ்டோரி, எல்லா லைஃப் லெசன்ஸும் இருந்தது, பக்காவா இருந்ததுங்க. Top launch.
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. டிஃப்ரெண்டா இருந்துச்சு, ரொம்ப எமோஷனா இருந்துச்சு. எவ்வளவு தடவை வேணா பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, ஃபேமிலியோட. எவ்வளவு இல்ல இல்ல போரிங்கா இல்ல, சூப்பரா இருந்துச்சு. காமெடியும் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, எமோஷனலா இருந்துச்சு.
படத்துல எந்த கேரக்டர் மெயினா எந்த சீன்?
மெயினா அந்த அண்ணன் தங்கச்சி எமோஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு சார்.
படத்துல என்ன சொல்ல வராங்க மெயினா?
லவ் லவ் தான் வந்துட்டு ஒரு கோர் கான்செப்ட் லைஃப்ல யாரா இருந்தாலும் அப்படின்றத ஒரு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா.
யோகி பாபு காமெடி எப்படி இருந்தது?
என்ன சார்?
யோகி பாபு காமெடி
சார், ரொம்ப கா- நல்லா இருந்துச்சு சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செம்ம என்டர்டைன்மெண்ட்டா போச்சுச்சு. அஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப எமோஷனல் டச் இருந்துச்சு. என்ன சார்? ஆமாம்மா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படிலாம் நீங்க வந்து பிரிக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்ல என்டர்டைன்மெண்ட்டா ஃபன்னா போச்சு, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சிச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து அதே மாதிரி ரொம்ப ஒரு எமோஷனல் டச்சு, எல்லாருமே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு ஈவெண்ட் ரிலேட்டடா கனெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்காப்பா?
நல்லா இருந்துச்சுண்ணா, செமையா இருந்துச்சுண்ணா, செமையா இருந்துச்சுண்ணா.
vijay antony நடிப்பு எப்படி இருக்கு? யோகி பாபு காமெடி படத்துல என்ன சொல்ல வராங்க?
நிறைய சொல்ல வராங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்கண்ணா.
படத்துல என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு மெயினா?
எல்லாமே பிடிச்சிருந்து. vijay antony ஒரு டிஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்காரு, அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, கண்டிப்பா.
நீங்க ஃபேமிலியோட பார்க்கலாமா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு சார், நல்லா இருந்துச்சு சார், சூப்பரா இருந்துச்சு சார்,
vijay antony நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
யோகி பாபு காமெடி
காமெடி எல்லாம் பரவாயில்ல, அவருக்கு நல்லா இருந்துச்சு காமெடி.
படத்துல என்ன சொல்ல வராங்க மெயினா?
நல்லா இருக்கும் சார், நல்லா
நல்லா இருக்கு, சூப்பரா நடிச்சிருக்காரு. vijay antony ஹீரோயின் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. நல்ல படம், நல்லா இருக்கு, என்டர்டைன்மெண்ட்.
காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆச்சா? எமோஷனலா இருக்கா படம்?
ஆ ஆ, நல்ல எமோஷன், லவ் எமோஷன் நல்லா இருக்கு.
பாத்தீங்கன்னா பொதுமக்கள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட்ல தண்ணி வர மாதிரியான காமிச்சிருக்காங்க. எப்படி?
என்னங்க?
ஃபர்ஸ்ட் நைட்ல தண்ணி வர மாதிரி காமிச்சிருக்காங்க.
சரக்கு அடிக்கிற மாதிரியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது கதைக்கு தேவைப்படுற ஒரு விஷயம், அதுக்காக வச்சிருக்காங்க. ஜனங்க வந்து தண்ணி அடிக்கணும்லாம் மெசேஜ் எல்லாம் சொல்லல, கதையில வர்ற ஒரு விஷயம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you. நல்லா இருந்தது.
என்ன சொல்ல வந்திருக்காங்க?
அதான் இங்க வந்து தங்கச்சி சென்டிமெண்ட்லாம் இருந்தது. அதை தவிர்த்து லைக் ஃபேமிலியா வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாம்னா ஓகே இந்த படம்.
vijay antony ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஆக்டிங்லாம் பக்கா இருக்கு.
காமெடியில ஒர்க் அவுட் ஆச்சா?
யோகி பாபு எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ, யாரு?
யோகி பாபு.
யோகி பாபா சீன் அவ்வளோ இல்ல. நான் அவருக்கு அவர் சும்மா ரெண்டு மூணு சீன் வந்திருக்காரு. பட் நல்லா தான் பண்ணியிருக்காரு. அவள் அவ்வளோ தெரியல.
ஹீரோயின்
ஹீரோயினா நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
vijay antony ஒரு டிஃப்ரெண்டான ரோல்ல பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு? மியூசிக்லாம் எப்படி மேம்? யோகி பாபு காமெடியில ஒர்க் அவுட் ஆயிருக்கா? ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஃபேமிலி ஆடியன்ஸா பார்க்கலாமா? ஃபேமிலியா?
ஆ, நல்லா இருந்துச்சு. சிரிச்சுட்டே தான்.
யோகி பாபு வந்தோடனே நல்லா
காமெடியும் நல்லா இருந்துச்சு, சிரிக்கும்படியா இருந்தது.
ஓகே, vijay antony அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் நார்மலாவே ஒரு சட்டிலான பெர்ஃபார்மன்ஸ் ஒர்க் ஆகும்.
இல்ல இல்ல ரொம்ப பிளெண்டா இருந்தாரு. எங்களுக்கே வாவ் மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவ்வளவா அவர் எப்படி நடிப்பாரு தெரியல. பட் இதுல வந்து அந்த கேரக்டருக்கு அவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு. சூப்பரா நடிச்சிருந்தாரு.
பின்னாடி அவங்களோட
அவங்களுமே அவங்க ட்ரெஸ்ஸிங்ல இருந்து அட்டையர்ல இருந்து எல்லாமே ஆஹ், என்ன சொல்றது, நோ லாஜிக்னு சொல்லுவாங்க இல்லையா, லாஜிக் மீறாம எடுத்திருந்தாங்க. ஸோ ஃபேமிலி எல்லாருமே ட்ரை பண்ணலாம். சூப்பரா இருந்தது. எல்லாருமே வந்து பார்க்கலாம், ஜாலியா இருந்துட்டு போகலாம். ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட் அதெல்லாம் இல்லை. அப்படியே வந்து சிரிச்சுட்டு ஜாலியா லவ் ஃபீல் பண்ணிட்டு போகலாம்.
vijay antony கேரக்டர் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓடு ஆட மாதிரியும் இல்ல. ஆஹ் அதே சட்டிலா நடிச்சிருந்தார். ரொம்ப யதார்த்தமா ஒரு பர்சன், நல்லா லவ் பண்ற பர்சன். ஸோ நல்லா இருந்துச்சு.
என்ன விஷயம் சொல்ல வராங்க இந்த படத்துல?
லவ் தான். லவ் ட்ரூவா இருந்தா அது டெஃபினட்டா வந்து ஒன் சைடா இருந்தாலும் அந்த பக்கமும் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்றாங்க.
காமெடி மற்ற விஷயங்கள்லாம்,
காமெடி எல்லாம் நல்லா இருந்தது. விடிவி இது கொஞ்சம் ட்ரை பண்ணிருக்காங்க. It's good, நல்லா இருந்தது.
சாங்ஸ் எல்லாம்,
ஆ ரொம்ப கனெக்ட் ஆச்சு. லிரிக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
vijay antony டான்ஸ் நல்லா இருக்கா?
ஆ அந்த ரெட் இது போட்டுட்டு ஆடினாரு, சூப்பரா ஆடினாரு, நல்லா இருந்தது. Thank you, thank you.
okay. படம்
ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா சூப்பரா இருக்கு படம்.
பேக்ரவுண்ட் எனக்கு மேக்கிங்காக பிடிச்சிருந்துச்சு. vijay antony ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. புரியுது, ட்ரை பண்ணுங்க, நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாரும் வந்து பாருங்க. ஆ கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நான் போரே அடிக்கல. நான் வந்து தூங்கிடுவேன்னு நினைச்சேன், ஆனால் போர் அடிக்கல, நல்லா போனுச்சு. சூப்பரா இருந்துச்சு. ஒன்று ஓகே, நல்லா இருந்துச்சு. Thank you. புரியுது, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மூவி நல்லா நல்லா இருந்துச்சு. ஆ ஓடும், நல்லா ஓடும், கண்டிப்பா கண்டிப்பா. vijay antony நல்லா பண்ணியிருக்காரு, வந்து பாருங்க.